சிவாயா யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி அக்கௌண்டன்சியில் நம்ம நற்பெயரில் எடுத்துக்காட்டு 8 பார்க்கணும். கவனிங்க, பின்வரும் விவரங்களிலிருந்து உயர் லாபத்தில் 5 ஆண்டுகள் கொள்முதல் என்ற அடிப்படையில் நற்பெயரின் மதிப்பை கணக்கிடவும்னு இருக்குது. இப்போ நம்ம வந்து பயன்படுத்தப்பட்ட முதல் கொடுத்துருக்காங்க 1,20,000, சாதாரண லாப விகிதம் கொடுத்துருக்காங்க, 5 ஆண்டுகளுக்குரிய நிகர லாபமும் என்ன பண்ணியிருக்காங்க கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வச்சு நம்ம எதை கண்டுபிடிக்கணும்? சராசரி லாபம் கண்டுபிடிக்கணும். ஆனால் இப்போ லாஸ்ட்டு ஒரு லைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இஎன்ஆ கூட்டாளிகளுக்கான உழைப்பூதியம் ஆண்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 2800 கொடுத்துருக்காங்க. அப்போ இதை வாசிக்கும் போதே உங்களுக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, அப்போ நம்ம சராசரி லாபம் கண்டுபிடிப்போம். சராசரி லாபம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அந்த லாபத்திலேருந்து ஊதியத்தை நம்ம என்னதான் செய்யணும்? கழிக்கணும். கழிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும்? நற்பெயர் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ சராசரி லாபம் மொத்த லாபம் பை ஆண்டுகளின் எண்ணிக்கை 1,74,000 டிவைடட் பை 5 34,800. இப்போ இந்த 34,800 வச்சு இது எதுவுமே என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த 34,800 இருந்து என்ன பண்ணியிருப்பாங்க? கழிக்க கூட்டாளிகளுக்கான உழைப்பூதியம் ஆண்டுக்கு 2800, அதை கழிச்சா 32,000. இதை கழிச்சாச்சு. அப்போ இதுதான் நம்ம கையில் இருக்கிற சராசரி லாபம். இப்போ சாதாரண லாப விகிதத்துக்குள்ள ஃபார்முலா, பயன்படுத்தப்பட்ட முதல் இன்ட்டு சாதாரண லாப விகிதம். அப்போ நமக்கு பயன்படுத்தப்பட்ட முதல் கணக்கில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1,20,000 இன்ட்டு 20% 24,000. உயர் லாபம் சராசரி லாபம் மைனஸ் சாதாரண லாபம் 32,000 மைனஸ் 24,000 8,000. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கவனிங்க, நற்பெயர் இப்போ கண்டுபிடிக்கணும். உயர் லாபம் இன்ட்டு கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை. உயர் லாபம் நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 8,000. அந்த 8,000 இன்ட்டு கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை கணக்கில் எவ்வளோ கொடுத்துருக்கான்? 5. 8 5 40, 40,000. புரியுதா? அப்போ இதில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது இந்த உழைப்பூதியம். இதை மைனஸ் பண்ணால் தான் நமக்கு ஒரிஜினல் சராசரி லாபம் கிடைக்கும். அப்புறம் இந்த ஃபார்முலா எல்லாத்தையும் அப்ளை பண்ணால் நமக்கு ஆன்சர் வந்துடும். இப்போ உங்களுக்கு இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.